ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் இருக்கோம். இது என்னோடய பையன் இவ்வளோ அழகாக சாமி கும்பிட்றான் பாருங்கள். இவனுக்கு சாமின்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வீட்டுலேயும் சரி வெளியிலையும் சரி கோயிலை பார்த்தா சாமி கும்பிட்டுருவான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் பொங்கல் வைக்க வந்திருக்கோம்.
பொங்க வச்சிட்டு இருக்கோம் நாங்க.
பொங்க வச்சிருக்கோம் நாங்க.
பொங்க சோறவே தெரியல.
பொங்க சோறே தெரியல.
எதுக்கு
டாடா காமிங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் கட்டாவுமா?
பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
இந்த கோயில் இப்போ தான் கட்டி முடித்தாங்க. கும்பாபிஷேகமும் இப்போ தான் நடந்துச்சு. ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் இங்கே சிறப்பு பூஜை நடக்குது. இந்த சிறப்பு பூஜையில் 48 நாளைக்கு 48 பேர் பொங்கல் வைப்பாங்க. இன்றைக்கி நாங்கள் இங்கே பொங்கல் வச்சிட்ருக்கோம். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரோட அக்கப்போர் தாங்க முடியல. நீங்களே பாருங்க என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. இந்த ரெண்டு வாளுக்கு இருக்கே.
நீ பொங்க வைக்க வந்தால தண்டலுக்கு வந்தாங்க. பொங்க கொட்டாங்க குழம்பா உட்காந்துனே.
ஹாய் நெட்டால்னு முரல்னு.
ஏய் ஹாய்.
இப்போ பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிட்ருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாமிக்கு நேராக தான் பொங்கல் பொங்குது. நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. பொங்கல் பொங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துடணும். அரிசியை போட சொன்னால் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம் போடணும். நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டிட்டோம்னா நமக்கு தேவையான டேஸ்டான பொங்கல் ரெடி ஆயிரும். சாமிக்கும் அதை படையல் வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். Thanks for வாட்சிங்.